2022ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் தமிழகம் எங்கும் ஓரளவுக்கு அதிகமான இடத்த திமுக பிடிச்சிருக்கு. இப்போ என்னென்னா, ஒவ்வொரு இடத்துலையும் அங்கே பிரச்சனைகள் வந்துக்கினே இருக்குது. எங்கெங்கெல்லாம் திமுக மேயர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை. எப்படி பிரச்சனை? வேறு ஆளுங்க பிரச்சனை பண்ணல, திமுக காரங்களே பிரச்சனை பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போ அங்கே வேறு உள்ளடிகள் இருக்க போய் தானே அங்கே திமுக காரங்களே பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சென்னை மாமன்றத்தில் வந்து 200 உறுப்பினர்கள், 200 கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. இந்த 200 கவுன்சிலரில் திமுக அதிகபட்சமான கவுன்சிலர்கள். அதில் தான் நம்ம பிரியா அப்படிங்கிறவங்கள சேர்மனாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. பாவம், அது மேயராக வேலை பார்க்குறாங்க, நம்ம தப்பு சொல்லக்கூடாது பாவம். இப்போ என்னன்னா, இந்த சென்னை மாமன்றத்தில், சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு 5 கவுன்சிலர்கள் மேலே இப்போது புகார் வந்திருக்கு. ஏகப்பட்ட புகார் போயிருக்கு அவங்க மேலே. சிஎம் செல்லுக்கு, கார்ப்பரேஷன் கமிஷனருக்கு, எல்லாத்துக்கும் போயிருக்கு. என்ன புகார் அப்படின்னா, தண்ணி, குடிநீர் தண்ணீர் கனெக்ஷனுக்கு, அப்புறம் கழிவு நீர் போகிறதுக்கு கனெக்ஷனுக்கு, இதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபாய்க்கு மேலே லஞ்சம் கேட்கறது. எப்படி கொடுக்க முடியும் மக்கள் சொல்லுங்கள்? இதனால் பொறுத்து பொறுத்து பார்த்து கம்ப்ளைண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது லஞ்சம் கேட்கறது மட்டும் இல்லை, யார் அந்த கான்ட்ராக்டுக்காரன் அவனை மிரட்டுறது. அந்த கான்ட்ராக்டுக்காரன் வேலை பார்க்குறான் இல்லையா, தொழிலாளிங்க பாவம், அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, டெய்லி வேஜஸ்ஸு சம்பளம் வாங்கின்னு போகிறவனுங்க பாவம், அவனுங்களை போய் மிரட்டுறது, அப்புறம் ஃபோன் பண்ணி மிரட்டுறது, இப்படியெல்லாம் ஒரே தொல்லை. அதனால் இப்போ என்ன ஆகி போச்சு, சிஎம் என்ன சொல்லிட்டாருன்னா, யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுங்க, என்கொயரி போடுங்க அப்படின்னு கடுப்பாயிட்டார் சிஎம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் பிரான்ச் போலீஸுக்கு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காராம், எல்லா மாமன்ற உறுப்பினர் பற்றியும் தனித்தனியாக அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதாரணமாக சென்னையில் வந்து இன்டெலிஜென்ஸ் செக்ஷன், நுண்ணறிவு பிரிவு அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதை விட அவங்க மேலே உள்ளவங்க ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடி, தமிழ்நாடு முழுக்க பார்க்குறவங்க அவங்க. அதனால் சிஎம் என்ன பண்ணிட்டார், அங்கே கொடுத்துட்டார். ஏன்னா அவங்க ரிப்போர்ட்டு கன் மாதிரி கொடுப்பாங்க, சூப்பராக கொடுப்பாங்க. அவங்ககிட்ட கொடுத்துட்டார், இந்த ரிப்போர்ட்டை பக்காவாக கொடுங்கள, தொலைச்சி எடுத்துணுங்களே அப்படின்ற மாதிரி டென்ஷனில் சொல்லியிருக்கார். இப்போ அப்படியே பார்க்கும்போது தற்போது என்ன அப்படின்னா, பெருங்குடி, சோழிங்கநல்லூர், மாதவரம், கொளத்தூர் இந்த பகுதியில் இப்போ சென்னை மாநகராட்சியோடு சேர்ந்துருக்கு. இப்போ புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, இந்த பகுதியில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. லஞ்சம் கேட்டு ஒரே ரவுடித்தனம் பண்ணி ஒரே பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம குடிநீர் வடிகால் வாரியம் அந்த செயலாளர், அதுக்கப்புறம் கார்பரேஷன் உள்ளாட்சி மன்ற செயலாளர், இவங்களாம் வந்து அந்த மாமன்ற உறுப்பினர்களுக்கு சட்ட ரீதியான நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லைன்னு நினைக்கிறேன், நடந்த மாதிரி எனக்கு தெரியல. சட்ட ரீதியாக லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து கரெக்டாக நீ விளக்கம் கொடுக்கல அப்படின்னா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. விளக்கம் கொடுத்தாலும் கொடுக்கா போனாலும் இதுக்கு என்னன்னா ஒரு ஃபார்மல், உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது. நீ நோட்டீஸ் கொடுத்தியா, இன்ஃபார்ம் பண்ணியான்னு கோர்ட்டு கேட்கும். அதனால் ஒரு ஃபார்மல் ஒரு நோட்டீஸ், உன் மேலே இப்படி இப்படிலாம் இருக்குது, இப்படி இப்படிலாம் இருக்குது, என்ன பதில் சொல்கிற அப்படின்னு சொன்னால் அவர் ஏதாவது ஒரு பதில் சொல்லுவார். என்ன பதில் சொன்னாலும் அதிகாரி ஏற்றுக்க மாட்டாங்க. இது எங்களுக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை, இது வந்து திருப்தி அடைந்ததாக இல்லை, அதனால் ஓ மேலே புகார் பதிவு செய்யப்படுகிறேன்னு புகார் பதிவு பண்ணிவிடுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கிரிமினல் கேஸெல்லாம் போலீஸுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, மாமன்ற உறுப்பினர் பதவி போவோம், இப்படியெல்லாம் ஆகும். அதுக்கப்புறம் 2026 ஒரு தேர்தலை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணணும். இந்த நேரத்தில் ஏன்டா இவனுங்க அடிச்சுன்னு சாவுறானுங்க, உட்கட்சி பூசலாயம் அதிகமாக இருக்குது, அதை வேறு சிஎம்முக்கு ஒரு டென்ஷன் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா இது தொடர்ந்து போய்க்கினே இருக்குது. திருநெல்வேலியிலையும் அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது. அங்கே வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மேயர் வேட்பாளராக வந்து ஏற்கனவே மேயராக இருந்தவர் சரவணன், அவர் மேலே உட்கட்சி பூசல், ஏகப்பட்ட புகார் வந்தோடனே சிஎம் என்ன பண்ணிட்டாரு, எப்பா நீ ரிசைன் பண்ணிவிடு, மேயர் பதவியிலேருந்து ரிசைன் பண்ணிவிடு, அப்புறம் பார்த்துக்கலான்னா ரிசைன் பண்ணிட்டார். ஏன்னா இது மாமன்ற உறுப்பினர்களாக மேயரை தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுத்தால் இவர் ரிசைன் பண்ணிட்டு போகணும்னு சொல்ல முடியாது, அவரும் ரிசைன் பண்ண மாட்டார். மாமன்ற உறுப்பினர்களாக சேர்ந்து மேயரை தேர்ந்தெடுப்பதனால் சிஎம் சொல்கிறார் சரவணன் ரிசைன் பண்ணிட்டார். உடனே அமைச்சர் தங்கம் தென்னரசும் நம்ம உள்ளாட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவும் நெல்லையில் போய் முகாமிட்டாங்க. முகாமிட்டு எப்பா எல்லாரும் வாங்க, திமுக கவுன்சிலர் எல்லாரும் கூப்பிட்றாங்க. அங்கே மொத்தம் எவ்வளோ பேர்னா 55 கவுன்சிலர்ஸ், 55 மாமன்ற உறுப்பினர். இந்த 55 மாமன்ற உறுப்பினரில் மொத்தம் வந்து 44 உறுப்பினர்களை திமுகவுக்கு வசம் இருக்குது. கூட்டணியோடு சேர்த்தா 54, 51. ஆக 4 பேர் தான் மற்றவங்க. இதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. ஸோ எல்லா மாமன்ற உறுப்பினரும் கூப்பிட்டு, இந்த பாருப்பா கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணன் அவர் தான் மேயர் பதவிக்கு வேட்பாளர் இப்போ கொடுக்க போகிறார், அவர் தான் கொடுக்க சொல்லியிருக்கார் சிஎம், புரியுதுங்களா? நீங்கள் எல்லாம் அவருக்கு தான் வாக்களிக்கணும், அவர் எதிர்த்து யாரும் நிற்கக்கூடாது, அவர் தான் நிற்பார், நீங்கள் ஓட்டு போட்டு உடனடியாக தேர்ந்தெடுத்தணும் அதை அப்படின்னு மீட்டிங்கில் போட்டு சொன்னால், ஆ சரிண்ணா போட்டுறேண்ணா அப்படின்னா எப்படின்னான்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. 11:30லேருந்து 12:30க்குள்ளே எலெக்ஷன்.
அப்போ சரவணன் வரார், டைம் இல்லை, உங்கள் ஓட்டு போட அனுமதி கிடையாது அப்படின்னு. அப்புறம் கமிஷனர்கிட்ட பேசி பேசி பண்ணி அவரு ஓட்டு போட வச்சுட்டாங்க. கடைசியில் பார்த்தா ராமகிருஷ்ணனுக்கு எவ்வளோ ஓட்டு பதிவாகி இருக்குது அப்படின்னா 30 ஓட்டு, 30 திமுக கவுன்சிலர் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தா பவுல்ராஜ் அப்படிங்கிறவர் ஒரு வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டார். கடைசியில் வந்து தாக்கல் பண்ணுறார். திமுக காரன் அலர்ஜி ஆகி போச்சு, என்னடா இது, இவர் மட்டும் தான் போடுவார், மற்ற கட்சிக்காரன் யாருமே கிடையாது, நம்மளாலே போடுறானே, ஒன்றும் பண்ண முடியாது. வேட்புமனு தாக்கல் பண்ணியாச்சு, வேட்புமனு வந்து திரும்ப பெறுகிற டைமும் சொல்லியாச்சு, திரும்ப பெறல. 2 வேட்பாளர், கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணன், பவுல்ராஜ், 2 பேருமே திமுக காரங்க. கடைசியில் கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணனுக்கு 30 பேர் ஓட்டு. அதுக்கு அடுத்து பவுலுக்கு வந்து 23 ஓட்டு விழுந்திருக்கு. அதில் 14 பேர் திமுக காரங்களே போட்டிருக்காங்க. அப்போ திமுகக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை பாருங்க. அது இல்லாமல் சிஎம் சொல்லியிருக்காரு, இவரை தான்ப்பா நிற்க வைக்கணும், இவர் தான் ஜெயிக்கணும், இவரை எழுத்து யாரும் நிற்காதீங்க, இவரை தான் நீங்கள் வெற்றி பெற வைக்கணும்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. யாரும் கேட்கல, விழுந்துடுச்சாங்க. 23 ஓட்டில் 14 ஓட்டு திமுககாரங்க எதிராக போட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? சிஎம் சொல்கிறத கேட்கறதுக்கு தயாராக இல்லை யாரும். சாதாரணமாகவே நகரமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் பதவிகளாக நிற்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சி செல்வாக்கு இருக்காது, தனிப்பட்ட செல்வாக்கில் தான் ஜெயிக்க முடியும் ஓரளவுக்கு எல்லாமே அந்த இதுதான். அப்போ பவுல்ராஜுக்கு அந்த திறமை இருப்பதனால், அந்த செல்வாக்கு இருப்பதனால் தான் அவர் நின்று இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அங்கே பூசல் அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாரையும் அரவணைச்சு போயிருக்கணும் அந்த மேயர். சரவணா அரவணைக்கல, பிரச்சனை ஆகிப்போச்சு. இந்த ராமகிருஷ்ணன் கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் எப்படி பண்ண போகிறாருன்னு தெரியல, எதிர்த்து ஓட்டு வந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு தானே அர்த்தம். ஒத்துழைப்பு இல்லை, கட்சிக்காரங்களுக்கு வேலை கொடுக்கல, கட்சிக்காரங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கல அப்படின்னா அவன் வெறுப்பாக தானே இருப்பான். அவங்களுக்கு என்ன பாவம், அந்த உள்ளாட்சி தேர்தல் வந்தால் தானே அவங்களுக்கு ஏதாவது காசு கிடைக்கும். எம்எல்ஏ எம்பி அமைச்சர்களுக்கு கோடிக்கணக்கில் அடிப்பாங்க. இவங்க பாவம் வருஷத்துக்கு ஒரு 2 லட்சமாவது கிடைக்கும் வேணாவா? அதை கூட வந்து நீங்கள் பறிச்சிங்கன்னா எப்படி கட்சிக்காரங்க உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? இப்போ சென்னை மாமன்றத்தில் 5 பேர் மேலே கம்ப்ளைண்ட் ஆகிப்போச்சு. இப்போ மறுபடியும் மறுபடியும் எத்தனை பேர் மேலே கம்ப்ளைண்ட் ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியிருக்காரு, ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடியிலேருந்து அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லியிருக்காரு சிஎம். இது எல்லாமே திமுகவுக்கு பின்னடைவு. கோயம்புத்தூர்லேயும் பிரச்சனை வந்திருக்கு, காஞ்சிபுரத்து மேயறதுக்கும் பிரச்சனை வந்து நீக்கப்பட்டு அதன் பிறகு மறுபடியும் அவங்கள நிற்க வச்சு யாருமே ஓட்டு போட வரல, அண்ணன் போஸ்ட்டாக மறுபடியும் ஜெயிச்சிட்டாங்க அவங்க. அப்போ அந்த அம்மா கணக்காக காசை கொடுத்து அடித்து சரியாக பண்ணிடுச்சு. அந்த அம்மா மறுபடியும் வந்துடுச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் புரியுதுங்களா? ஆக இது போன்ற விஷயங்கள் நடக்குது அப்படின்னா உட்கட்சியில் அதிருப்தியாக இருக்கிறாங்க. ஆளுவோர்கள் மீதும் மேலிடத்தில் இருப்பவர்கள் மீதும் கீழ்மட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள், கவுன்சிலர்கள் இவங்களாம் வந்து திருப்தி இல்லாமல் இருக்காங்க. இதுலேருந்து நல்லா தெரியுது. அப்போ 2026 தேர்தலை நோக்கி நாம் பிரயாணம் செய்யணும். அதை நோக்கி நம்முடைய ஒவ்வொரு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அதை நோக்கி தான் இருக்கணுன்ற சிஎம் சொல்கிறாரு. இப்படி கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களை நீங்கள் திருப்திப்படுத்தாமல் எப்படி 2026 தேர்தல் நீங்கள் சந்திக்க போகிறீங்க? எப்படி ஜெயிக்க முடியும் சொல்லுங்கள்? சாதாரணமாகவே இப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கெட்ட பேர், எல்லா இடத்துலையும் கெட்ட பேர், மக்கள் மத்தியில் ரொம்ப கெட்ட பேர் வந்துட்டுருக்கு. அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களையே நீங்கள் அனுசரித்து போகாமல் இருந்தால் எப்படி திமுக மறுபடியும் உள்ளாட்சி தேர்தலில் பிடிக்கும், நம்ம சட்டமன்ற தேர்தலில் எப்படி பிடிக்கும்? இதெல்லாம் கேள்விக்குறிதான். இதெல்லாம் களையப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து முதல்வர் கணக்கில் வச்சுக்கின்னு நாம் வந்து அடுத்த ட்ரிப் நம்ம ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு பகல் கணக்கெலாம் காணக்கூடாது. கரெக்டான முறையில் நீங்கள் எஸ்பிசிஐடி ரிப்போர்ட் கேட்டிருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி சரியான முறையில் எடுத்து தரம் பார்த்து நீங்கள் தூசி தட்டி எல்லோரும் அரவணைச்சு ஆறுதலாக அவங்களுக்கு கை கொடுத்து ஊக்குவிச்சாதான் நீங்கள் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.